Welcome to SJ kitchen. Hi friends, இன்னைக்கு ரவா உப்புமா எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போகிறேன். மோஸ்ட்லி உப்புமா வந்து யாருக்கும் பிடிக்காது. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக பிடிக்காதவங்களையும் பிடிச்ச மாதிரி சாப்பிட்ற மாதிரி நான் ஈஸியாக எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி போட்டு செய்யலாம். கடாயை வச்சு எண்ணெய் விட்டு கடுகு போட்டாச்சுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு செவந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நல்லா நிறையவே போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. இதில் வந்து ரெண்டு மூணு பூண்டு வந்து தட்டி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து போடல. இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வர மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்தது பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விடணுங்க. அப்போதான் வந்து அந்த பச்சை மிளகால இருக்கிற காரம் வந்து இறங்கும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம காய் போட்டு வறுப்போங்க. நான் வந்து கேரட்டு பீன்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பச்சை பட்டாணி வச்சுருந்தீங்கனாலும் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நான் கேரட் பீன்ஸ் மட்டும் இருக்கிறதுனால இதை மட்டும் நான் போடுறேன். போட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே வறுத்து எடுக்கணும். இது வந்து தண்ணி விடக்கூடாதுங்க. தண்ணி விட்டால் அந்த டேஸ்ட், அந்த காரம் உப்போட டேஸ்ட் வந்து காயில் இருக்காது. தண்ணி விடாமல் இந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். பாருங்க, எண்ணெயில் போட்டு வறுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து நம்ம போட்டுக்கலாம். உப்பு சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் அந்த மாதிரி மட்டும் நம்ம போட்டுக்கலாங்க. ஏன்னா இது வந்து காய் வேகிறதுக்கு மட்டுமே ஒரு உப்பு. அடுத்தது வந்து நம்ம தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் திரும்ப மீதி உப்பு வந்து அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த காய்க்காக மட்டும் லைட்டாக உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி எடுக்கணும். நான் வந்து 1 லிட்டர் தண்ணி விடுறேங்க. 1 லிட்டர்னா நம்ம சொம்புல 2 சொம்பு 2.25 சொம்பு தண்ணி விடுறேன். ஏன்னா 4 பேர்த்துக்கு வந்து ஆகிற மாதிரி நான் செஞ்சிட்டு இருக்கேங்க. மீதி வந்து உப்பு இங்கே போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு.
தருண் இருக்கானா? கீழே இருக்கா?
இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு கையில் இந்த மாதிரி ரவை கொட்டிக்கிட்டு இன்னொரு கையில் கிளறணுங்க. அப்போதான் அந்த ரவை வந்து கட்டி கட்டாமல் வரும். ஒரே கையில் அப்படியே ஃபுல்லாக கொட்டிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
பாருங்க, நான் கொட்டிட்டேன். இந்த பதத்தில் நம்ம ரவையை வந்து கொட்டுறது ஸ்டாப் பண்ணிக்கணும். ஏன்னா இதுக்கு மேலே வந்து கொட்டினா ரவை வந்து வேகாது, உதிரி உதிரியாக வந்துருங்க. கொஞ்சம் சாஃப்டாக வெந்தாதான் இந்த டேஸ்ட் வந்து கிடைக்குங்க. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நிறுத்திடணும். கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கிறப்ப நிறுத்திடணும். பாருங்க, ஒரு 5 நிமிஷம்தான் உப்புமா வந்து ரெடி ஆயிரும். பாருங்க, நல்லா வந்துருச்சு. இதில் வந்து எண்ணெய் வந்து விடணுங்க. ஒரு 2 ஸ்பூன் இல்லைன்னா ஒரு 3 ஸ்பூன் ஒரு கடலை எண்ணெய் இருந்தாலும் ஓகே, சன்ஃப்ளவர் ஆயில் இருக்கா அதுவும் ஓகே. ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் வந்து நல்லா எண்ணெய் விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட உப்புமா வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ஏன்னா நம்ம நிறைய தண்ணி விட்டு பண்ணதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் சட்னி அரைச்சி தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் சர்க்கரை தொட்டு கொடுக்கலாம், அவங்களும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோட டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ரொம்ப ஈஸியான ரெசிபிஸ் தான் நான் எடுத்துகிட்ருக்கேங்க. லாஸ்ட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கேரட்டு பீன்ஸு ரொம்ப நம்ம கலர்ஃபுல்லாக நம்மளோட ரவா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. Thank you so much friends. நான் நெக்ஸ்ட் ரெசிபியில் உங்க கூட பேசுகிறேன்.